வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தற்பொழுது பார்த்தா வயநாடு அதை பற்றிய செய்திகள் தான் ஊடகங்களில் பெரிதாக பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது, காண்பிக்கப்படுகிறது. வயநாட்டில் ஒரு துயரமான சம்பவம், இயற்கை பேரிடர். இது அனைவரும் அறிந்த ஒன்று. அறியாத தகவல்கள் நிறைய இருக்குது. நான் வந்து இணையத்தில் தேடும்போது எனக்கு நிறைய தகவல்கள் கிடச்சிது. அதை உங்களிடத்தில் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். முதல்ல அந்த வயநாட்டில் பலியான ஏராளமான வீடுகளை இழந்து சிக்கி தவிக்கின்ற அந்த மக்களுக்கு நம்ம ஆறுதலையும் இரங்கல்களையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். இது ஒரு சராசரி மனிதன் செய்யக்கூடிய ஒரு காரியம். ஒரு மனசாட்சி உள்ள ஒரு மனிதர் இது போன்ற சம்பவங்களுக்கு வருத்தப்படுவார். இப்போ அந்த வகையில் நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் சார்பாக அந்த மக்களுக்கு நம்முடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்காலத்தில் இது போல் சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அதையெல்லாம் வந்து எப்படி என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த வயநாடு அப்படின்னு சொல்கின்ற ஒரு ஊர், மாவட்டம், அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் Kerala மாநிலத்தில் வடகிழக்கு பகுதியில் இருக்குது. Kerala முக்கியமாக இந்தியாவினுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கிற ஒரு மாநிலம். அது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. Kerala வில் கடற்கரையும் இருக்குது, நிறைய நீர் வளங்கள், நீர் தேக்கங்கள், நீர்வழி பயணங்கள், மலை சிகரங்கள், இப்படி Kerala வில் நிறைய சுற்றுலாத்தலங்கள்லாம் இருக்குது. அதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்க, Kerala வை, Kerala மாநிலத்தை கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கெல்லாம் வந்து முத்தாய்ப்பாக அதை உண்மை என்று கட்டியம் கூறுவது இந்த வயநாடு. இந்த வயநாடு அப்படிங்கிற ஒரு மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. எப்போவுமே வந்து மலைப்பகுதி அப்படின்னு சொன்னாலே அது இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடமாக தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து நம்ம அருகில் இருக்கிற கொடைக்கானல், கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஊட்டி, இதை ஒட்டி இருக்கின்ற ஒரு ஊர் தான் வயநாடு.
நம்முடைய ரா ராகுல் காந்தி அங்கே தான் வந்து தேர்தலில் நின்று வெற்றி கண்டார். அப்படி ஒரு அருமையான இடம் வயநாடு. பார்ப்பவர்களை தன் வயப்படுத்துகின்ற ஒரு நாடு அது வயநாடு. வயநாடு அப்படின்னு சொன்னால் அது ஒரு அற்புதமான ஒரு ஊர் அப்படி தான் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் பசுமை, இயற்கை எழில், எங்கும் வயல்கள். அதனால தான் வந்து அதுக்கு வயநாடுன்னு பேர் வைத்திருக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். இப்போ இந்த வயநாடு Kerala வில் வடகிழக்கு பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பக்கத்தில் இருக்கிற ஊர்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் கண்ணூர் மாவட்டம் இருக்குது, இந்த பக்கம் கோழிக்கோடு இருக்குது, அந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் கர்நாடக மாநிலம், இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு. இப்படி இடையில இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு ஊர் தான் வயநாடு. வயநாட்டுக்கு எப்படி போகிறது அப்படின்னு சொன்னால் கோழிக்கோடு வரைக்கும் வந்து ரயில் பயணம் செய்யலாம். அதற்கப்புறம் வந்து பேருந்தில் தான் போக முடியும். அங்கிட்டு கண்ணூர்லேருந்து வந்து வரலாம். அங்கிட்டும் வந்து பேருந்து, மகிழுந்து இப்படி தான் வந்து வயநாட்டுக்கு வர முடியும். ஏன்னா அது வந்து மலை பிரதேசம். அங்கு ஏராளமான சுற்றுலாத்தலங்கள் இருக்குது, நீர்வீழ்ச்சிகள் இருக்குது, ஏராளமான சுற்றுலாத்தலங்கள், கண்ணை கவரும் இயற்கை காட்சிகள். குழந்தைகள்லாம் வந்து அழைச்சிட்டு போனால் அங்கே விளையாடி மகிழ்வார்கள். அப்படி ஒரு அற்புதமான ஊர் தான் வந்து வயநாடு. இப்படி அந்த வயநாட்டில் ஒரு அற்புதமான வயநாட்டில் தான் இந்த ஒரு சோகம் நிகழ்ந்திருக்கிறது. எதிர்காலத்தில் இது போல் சோகங்கள், துயரங்கள் நடக்கக்கூடாது. இப்போ எப்போவுமே அழகு இருக்கிற இடத்துல தான் வந்து ஆபத்தும் இருக்குது அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. அது நடைமுறையிலையும் நம்ம பார்த்துருக்குறோம். அழகு இருக்கிற இடத்துல ஆபத்தும் இருக்குது, கவனமாக இருக்கணும். நம்ம பார்க்குறோம், ஒரு பூந்தோட்டம், மலர்கள் பூத்து குலுங்குகிறது, விதவிதமான வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகின்றன.
நிறைய பேர் வந்து அந்த பூந்தோட்டத்துக்கு போவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனநிலை இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க, பார்த்து ரசிச்சுட்டு கடந்து போயிடுவாங்க. இன்னும் சில பேர் அந்த போன்ற செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினப்பாங்க. இன்னும் சில பேர் அந்த பூக்களை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இன்னும் சில பேர் பூக்களை பறிப்பதோடு அந்த பூக்களை கசக்கி முகர்ந்து பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள், கசக்கி தூக்கி எறிபவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பல மனநிலையில் இருக்கிறாங்க. ஆனால் எப்போவுமே அழகை கண்டு ரசிப்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அது ஆசை. அப்படி இல்லாமல் அந்த அழகை அடைய நினைப்பதோ, தனக்கு சொந்தமாக்கி கொள்வதோ அல்லது அதை காயப்படுத்துவதோ செய்தால் அது மனித குற்றமாகிவிடும், மனிதநேயமற்ற செயல் ஆகிவிடும். இதைத்தான் நம்ம அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அதுபோல் பூக்களை பார்த்து ரசிக்க வேண்டும். வயநாட்டினுடைய அழகை, அந்த இயற்கை எழிலை நாம் கண்டு ரசிக்க வேண்டும், மயங்க வேண்டும். அந்த அழகின் இயற்கை அழகில் அதோடு நிறுத்திக்கிட்டால் நம்ம பரவாயில்ல. ஆனால் என்ன செய்கிறாங்க, அங்கே வந்து வணிக நிறுவனங்களை ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சுற்றுலாத்தலம் அப்படிங்கும் பொழுது நிறைய பேர் போவாங்க. அப்போ அங்கே போகும் பொழுது அதற்குண்டான தங்கும் விடுதிகள்லாம் வந்து அங்கே ஏற்படுத்துவாங்க. அப்புறம் அதற்கு வந்து பணியாளர்கள் போவாங்க, அப்புறம் மருத்துவமனைகள் வரும். இப்படி அப்புறம் நிறைய பேர் அங்கே இடம் வாங்கி தங்குடைய வீடுகளை அமைப்பாங்க. இப்படி என்ன செய்வாங்க, மலை பிரதேசங்களில் இயற்கை எழில கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனிதர்கள் வசிக்கும் இடமாக மாற்றி விடுகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு இயற்கை சீற்றம், அதுபோல் ஒரு கனமழை கொட்டி தீர்க்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. எல்லோரும் நன்றாக கண் அயர்ந்து தூங்குகின்ற இந்த நேரத்தில் கனமழை கொட்டி தீர்க்கிறது. அப்போது வந்து வெள்ளம் அடித்து கொண்டு மலையிலிருந்து வந்தால் என்ன செய்யும்? அது எல்லாமே வந்து மண்ணை அரிச்சிக்கிட்டு போகிறதோட வீடுகள்லாம் மேலே இருக்குது, கீழே மண்ணை அரிச்சிக்கிட்டு போனால் என்ன ஆகும்? எல்லாம் சரிஞ்சு போகும். அதனால் ஏராளமான உயிரிழப்புகள், அதை நீங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து மக்கள் சிந்திக்க வேண்டும். அதை தான் வந்து ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதிகாரம் நாற்பத்தி நாலு, குற்றம் கடிதல், குறள் எண் வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு. வரு முன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூர் போல கெடும். ரெண்டு அடியில் எவ்வளவு பெரிய ஒரு உண்மைகளை சொல்லிட்டு போயிட்டார்.
வரும் முன்னரே நம்ம வந்து காத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் வந்து மனிதனுக்கு அறிவுடைமை. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது வந்து துயரத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதுபோல் வைக்கோலுக்கு பக்கத்தில் நெருப்பு வச்சா என்ன ஆகும்? வைக்கோல் போர் எரிந்து போய்விடும் அப்படிங்கிற ஒரு ஒரு சாதாரண சிந்தனை கூட மக்களுக்கு வர வேண்டாமா? அதுபோல் அந்த மலைப்பகுதியில் மழை அதிகமாக பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ வெள்ளம் வரும். அதற்கெல்லாம் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு மக்கள் இருக்க வேண்டும். இது நடந்து நடந்ததாகிவிட்டது. அதற்கு நிறைய பேர் வந்து போய் வந்து அவர்களுக்கு உதவி பண்ணுறாங்க, மீட்பு பணியில் செய்கிறாங்க. மனித நேயம் அங்கு சிறப்பாக செயல்படுகிறது. இருந்தாலும் இதுபோல் சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கணும். எப்படி வந்து நாம் வந்து இங்கு கோடை காலத்தில் கடுமையான வெயிலினுடைய தாக்கத்தில் அதை தாங்க முடியாமல் மலை பிரதேசங்களுக்கு போகிறோமோ, அதுபோல் இந்த மழைக்காலங்களில் அவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும்? அப்படி கீழே நம்ம ஊருக்கு சமவெளி பகுதிகளுக்கு வந்துடுறது தான் வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அதைத்தான் வந்து ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறாரு. இதை அனைவரும் புரிந்து கொண்டால் அழகை நாம் தொடர்ந்து ரசிக்கலாம், துன்பங்கள் துயரங்களை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த வயநாடு வயநாட்டை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள்லாம் இருக்குது. அதுக்கு நமக்கு நேரம் பத்தாது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் வயநாடு கண்டிப்பாக சென்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ரம்மியமான ஒரு பகுதி அப்படிங்கிறது உண்மை. இப்போ வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் அனைவரும் கட்டாயம் சென்று பாருங்கள், இந்த இயற்கை அழகை ரசியுங்கள். மீண்டும் ஒரு முறை அந்த வயநாடு மக்களுக்கு நாம் வந்து ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக்கொண்டு இந்த வயநாடு பற்றிய தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.